இப்போது முருங்கைக்கீரை பொரியல் செய்ய போகிறோங்க. முருங்கைக்கீரை வந்து எங்களுக்கெல்லாம் இங்கே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கீரை வியாபாரிங்க கொண்டு வந்து கொடுத்தா தான் சரி. ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து 30 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கோம். இந்த கீரையை உருகிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டு பிறகு ஒரு வாணலியில் அலசின கீரையை ஈரப்பதமாக போட்டு லேசாக வதக்கிக்குவோம். முருங்கைக்கீரையை எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு வதக்கி செய்தால் வீட்டில் உள்ள பெரியவர்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே போல் எண்ணெயில் வதக்கின கீரை வந்து முழு சத்துக்கள் கிடைக்காதுன்னு ஆயா சொல்வாங்க. சரி, இப்போது லேசாக வதக்கின கீரையோட கொஞ்சமாக வந்து தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போது கரண்டினுடைய அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அதால் வந்து நம்ம கீரையை வதக்க செய்வோம். அப்போ தான் அது தூளாக இருக்கும். அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவோம். கீரை வந்துட்டு முழுமையாக வந்து வேகக்கூடாது. அப்படி வெந்துச்சுன்னா அந்த கீரை வந்து ருசியாக இருக்காது. முக்கால் வேக்காடு தான் இருக்கணும். இப்போ நல்ல கீரையை வந்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கீரையில் சேர்க்கறதுக்காக வறுத்த வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையோட பூண்டு ஒரு 4-5 பல்லு பூண்டு மேல் தோலை நீக்கிட்டு உள் தோலோட ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்க்க போகிறோம். அதன் பிறகு காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு சேர்க்க போகிறோம். நான் ஒரு 3 மிளகாய் எடுத்திருக்கேன். அந்த 3 மிளகாயை உடச்சி வேர்க்கடலையோடு சேர்த்துக்குவோம். அதன் பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கீரைக்கு வந்து ஜீரணத்தன்மைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து அம்மிக்கல் அல்லது இடிக்கல் அல்லது மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த தூள் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இந்த வேர்க்கடலை தூளை இந்த வதக்கிய கீரையோட முருங்கைக்கீரையோடு சேர்த்து கிளறி விட போகிறோம். முருங்கைக்கீரையோடு வேர்க்கடலை சேர்க்குறதுங்கிறது ரொம்ப மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நல்ல ருசியாகவும் இருக்கும். அந்த காலத்தில் பெரியவர்கள்லாம் வந்து இதையெல்லாம் பசிக்காகவே வந்து நிறைய மரத்துலேருந்து உடச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. நிறைய நன்மை அடைஞ்சிருக்காங்க.